எத்தனை காலம்தான் ஏமாற்றுவான் இந்த நாட்டிலே. இந்த பாட்டு bigg boss season எயிட்ல ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ bigg boss season எயிட்டை விட்டு அதிரடியாக செகண்ட் ரன்னர் அப் அப்படின்ற ஒரு பிளேஸோட வெளியில வராங்க சௌந்தர்யா. ஸோ ஃபைனலா மூன்று பேர் மேடைக்கு வராங்க. சேது அண்ணா கூட்டிட்டு வராப்ல. யார் யாரு அப்படின்றத பார்த்தோம்னா முத்துக்குமரன், விஷால் அண்ட் சௌந்தர்யா, இவங்க மூணு பேரும் வராங்க. இவங்க மூன்று பேருக்கும் சில பல வேலைகள் அண்ட் ட்விஸ்ட்லாம் வைக்கப்படுது. ஸோ அதுல யார் எவிக்ட் ஆகிறா அப்படின்றத பார்த்தோம்னா சோசியல் மீடியாவையே கையில வச்சிருக்கிற சௌந்தர்யா இந்த bigg boss season எயிட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். இதை சொல்றதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. ஸோ எவ்வளோ விஷயங்கள் சௌந்தர்யா பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து வாயால சொல்லி முடியாது. சோசியல் மீடியாவையே தான் கைக்குள்ள வச்சிருக்காங்க. இப்ப கூட நான் பார்த்துட்டு இருக்கேன், விஷாலுக்கு வந்து செகண்ட் பிளேஸ் கிடைச்சிருச்சான். அவங்க ஃபேன்ஸ், அவங்களோட பிஆர் டீம் வந்து கொதிக்கிறானுங்க போட்டு. விஷால அவ்வளோ அசிங்க அசிங்கமா கேட்குறாங்க, அவ்வளோ பேசுறாங்க. அது என்ன பேஜ்ன்றதை மறுபடியும் நான் சொல்றது நான் விரும்பல. விஷால கேட்குறாங்க, இத்தனை ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு இருக்கிறவனுக்குலாம் நீங்க விஜய் டிவி வந்து செகண்ட் பிளேஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க, சேனலை வந்து நம்பிக்கையே போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த ஒரு நாகரிகமே இல்லாம போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுலயே சௌந்தர்யா, அதாவது எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும். ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க எனக்கு, சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இது நீங்க எந்த மாதிரி இந்த மாதிரி போடுறீங்க, சௌந்தர்யாக்கு என்ன தெரியும் இதெல்லாம், நீங்க வெளியில நடக்கிறதெல்லாம் சௌந்தர்யாக்கு எப்படி தெரியும், நீங்க சௌந்தர்யாவை கார்னர் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு. நான் கார்னர்லாம் பண்ணி பேசல. சௌந்தர்யாக்கு ஆதரவா நடக்கிற வேலைகளுக்கெல்லாம் எங் யாரு பேர் அடிபடுது? சௌந்தர்யா பேர் தான் அடிபடுது. அவங்க தான் வெளியில காசு கொடுத்து டீம் வச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்களோ அதை தான் இங்க ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காரு, அதுபடிதான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு கண்டஸ்டன்ட் உங்களுக்கு நியாயமா நீங்க வேலை பார்க்கணும். ஒரு கண்டஸ்டன்ட்டை தாழ்த்தி நீங்க ஒரு தான் இந்த கண்டஸ்டன்ட் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி நீங்க முன்னிறுத்துனீங்கன்னா அது உங்களோட கோழைத்தனம். அதை தான் எடுத்துக்காட்டும். அதை தான் சுனிதா வந்து bigg boss வீட்ல லாஸ்ட் வீக் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட சொன்னாங்க. அதுக்கு கிளாரிட்டியே சத்தியமா கிடைக்கவே கிடையாது. ஆனா இந்த bigg boss season எயிட்டை விட்டு சௌந்தர்யா வெளியேற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்கிறப்பையும் சொல்றப்பயுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அவங்க எல்லாம் கதறிட்டு இருக்காங்க பிஆர் டீம்லாம். ஸோ நீங்களாட்டு கதறுங்க, டைஜஷன் வந்து டைஜஷன் டானிக் வேணும்னா கூட வாங்கி நல்லா குடிச்சிட்டு படுங்க. ஸோ எனிவே நான் சௌந்தர்யா வின் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் சொ என்னைக்குமே நான் நினைச்சது கிடையாது. ஸோ எனிவே யார் வின் பண்ணாலும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்க போறது கிடையாது. யார் வின் பண்ணாலும் நல்லதுதான். ஆனா ஒருத்தவங்களை தாழ்த்தி இன்னொருத்தவங்க வந்து மேல வரணும், மேல ஒருத்தவங்களை காட்டணும் அப்படின்றது இந்த இடத்துல தப்புன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே அந்த இடத்துல கண்டஸ்டன்ட் தாங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பிஆர் டீம்ல உங்களை உங்களுக்கு ஒரு ஆள் கிடைக்குது அப்படின்னா நீங்க அவங்களுக்கு வேலை பாக்குறீங்க, ஓகே. சௌந்தர்யா பண்ண நல்ல விஷயங்களை போடுங்க, சௌந்தர்யா பண்ண கியூட் ரியாக்ஷன்ஸ் மட்டும் எடுத்து போடுங்க. ஏன் வந்து முத்துவை தாழ்த்தி விஷாலை தாழ்த்தி அந்த மாதிரி சௌந்தர்யா முன்னிறுத்தி காட்டணும். அது இந்த இடத்துல நான் வந்து தப்பு நினைக்கிறேன். அதுதான் சௌந்தர்யா மேலையும் அவங்களோட பிஆர் டீம் மேலையும் கோபத்தை தான் ஏற்படுத்துது. அந்த ஒரு விஷயத்தை தான் சனம் ஷெட்டி செஞ்சாங்க. ஆனா சனம் ஷெட்டியும் போட்டு வ- வறுத்து எடுத்துட்டாங்க, அது வேற விஷயம். இப்ப விஷாலையும் வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க, குமரனையும் வறுத்து எடுத்தாங்க அப்படின்னா குமரனுக்கு வந்து இப்ப மக்களோட ஆதரவு அதிகமாயிருச்சு. அப்புறம் நீங்க தான் நல்லா மாட்டுவீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. So anyway Bigg Boss season எயிட்டை விட்டு சௌந்தர்யா வெளியேற்றப்பட்டு இருக்கிறார். இப்போ லாஸ்ட்ல லெஃப்ட் ஹேண்ட் அண்ட் ரைட் ஹேண்ட்ல விஜய் சேதுபதியானோட லெஃப்ட் ஹேண்ட் அண்ட் ரைட் ஹேண்ட்ல யார் இருக்கா அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு கையில முத்துக்குமரனும் ஒரு கையில விஷாலும் இருக்காங்க. ஸோ யார் கை உசர போகிறது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட்ஸ்லாம் நீங்க இமீடியட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Vardhaman Tamil சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எவ்ரி செகண்ட் வரக்கூடிய அப்டேட்ஸை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.